அனைவருக்கும் வணக்கம். Welcome to சாதனை பெண்கள் சேனல். நான் உங்கள் யோகஸ்ரீ நாகராஜ். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலி என்ற சிறுகதையை பத்தி தான் பேச போறோம். இந்த வேலி அப்படின்ற சிறுகதையை யார் எழுதுனான்னு பார்த்தா ராஜம் கிருஷ்ணன் அப்படின்ற ஒரு பெண் எழுத்தாளர் தான் எழுதியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அதாவது முதல் முதலாக பெண் எழுத்தாளர்கள்லயே சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்க அப்படின்னா அது ராஜம் கிருஷ்ணன் தான். இவங்க எழுதின ஒரு சிறுகதை தான் வேலி. இப்ப இந்த வேலின்ற சிறுகதையை பத்தி என்னென்னலாம், என்ன அதோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெண்ணுடைய மன துயரத்தையும், அதாவது ஒரு அந்த ஜாதி கொடுமைகள்ல எப்படியெல்லாம் சிக்கி ஒரு பெண் தவிக்கிறாள் அப்படின்றதுதான் அந்த கதை ஃபுல்லா சொல்லியிருப்பாங்க. அதுல வந்துட்டு மாலதி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம், அவங்கதான் முக்கிய கதாபாத்திரம். அவங்க வந்து ஆஹ் ஒரு பையனை வந்து காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். ஆஹ் திருமணம் செஞ்ச இதுல வந்து குடும்ப சூழல் காரணமாக கணவன் வந்து என்ன பண்ணிடுவாரு அப்படின்னா வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய போயிடுவாரு. அப்படிப்பட்ட இருக்க சமயத்துல இப்ப வந்து மாலதி வந்து மாமியார் கூட தான் இருக்காங்க. மாமியாரு, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அதாவது அவங்க வீட்டுக்காரோட தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, செண்பகம் சொல்லிட்டு, அவங்க கூட தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப காதல் திருமணம் பண்ணதுனால இவங்க ஜாதி வந்து வேறையா தானே இருக்கும். அதனால வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு எப்படி எப்படி சொல்றாங்கன்னா, ஜாதியால அவங்கள வந்து ஒடுக்கி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுல ஒரு அம்மா, மங்கா மங்கள அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்துட்டு அவங்களோட மாமியார் கிட்ட வந்துட்டு எதுக்கு இப்படி வந்து தொட்டு புழங்க கூடாத ஒரு ஜாதியில வந்து நீங்க எதுக்கு இப்படி பண்ணிருக்கீங்க, எதுக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அந்த மாதிரிலாம் பேசி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி அவங்க மாமியார்கிட்ட போட்டு போட்டு விட்டு போறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கையில அவங்க மாமியார் வந்துட்டு என்ன பண்றது, நான் என்ன இஷ்டப்பட்டா சரின்னு சொன்னேன், என் பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானே அப்படின்ற மாதிரிலாம் அந்த கதைகள் நகர்ந்து கொண்டே போகுது. இந்த செண்பகத்துக்கும் தெரியுது, அதாவது தங்கச்சிக்கும் தெரியுது, இவங்க வந்து என்னதான் அண்ணி வந்து அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டா நம்ம கூட இருந்தா கூட அவங்க ஒரு வேற ஜாதிக்காரங்க தான் அப்படின்றது வந்து அந்த பொண்ணுக்குமே, அந்த சின்ன பொண்ணுக்குமே தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருக்கு. இப்ப வந்து அந்த அந்த பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, மாலதி வந்து ஆஹ் வெளியே வேலை செஞ்சுட்டு போய் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து குடு- வீட்டுக்கு வந்து செஞ்சுட்டே தான் இருக்காங்க. அதாவது பிறந்த வீட்டுக்கு கூட செய்யல, புகுந்த வீட்டுக்கு நிறைய செஞ்சுட்டே தான் இருக்காங்க. ஆனா அது எல்லாமே அவங்க மாமியார் புரிஞ்சுக்காம பொருட்படுத்தாம இவங்களை ஜாதின்ற ஒரு இதுக்குள்ள ஒடுக்கி வைக்கிறாங்க. அவங்கள அவ எப்படி தொட்டு புழங்குறது, எப்படி இது பண்றது, இதுக்கும் இதுக்கும் பாத்தீங்கன்னா மாலதி வந்து கருவுற்று இருக்காங்க, பிரெக்னண்டா இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கூட கொஞ்சம் கூட ஈரம் கருணை இல்லாம இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்ற, அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா கூட அந்த அதை எப்படி அவ தொட்டுட்டா எப்படி கழுவுறது, இந்த மாதிரி சம்திங் அந்த ஜாதிகள்ல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அப்ப வந்துட்டு இவங்க இவங்க தான் வேலைக்கு போறாங்கல்ல, சம்பாதிக்கிறாங்கல்ல. அப்போ ஒரு ச- கடைசியா அந்த மாமியார் வந்து கேட்பாங்க, ஆஹ் ப- இன்னைக்கு எனக்கு வந்து நிறைய வேணும், பணம் வேணும், காசு வேணும் அப்படின்லாம் கேட்கல. ஆஹ் அது நான் கேட்க கூடாதுன்னு தான் நினைச்சேன், இருந்தாலும் நம்ம வீட்டு செலவுக்கு பணம் இல்லை அப்படின்ற மாதிரி மாமியார் வந்து அவங்க கிட்ட கேட்பாங்க, மாலதி கிட்ட. அப்ப கடைசியில என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தொட்டு புழங்காத ஜாதியா இருந்தா கூட, என்னை ஒதுக்கி வச்சா கூட பணத்துக்குன்னு மட்டும் என்கிட்ட வந்து கேக்குறீங்கல்ல அப்படின்னு மனசுக்குள்ளேயே அவங்க மாலதி நினைச்சுக்குவாங்க. அதாவது எதுக்கு ஜாதிக்கு ஜாதிக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வேலி இருக்குது, ம- மனுஷனை ஒதுக்குறதுக்கெல்லாம் வேலி இருக்குது, ஆனா இந்த பணத்துக்கு மட்டும் எப்பவுமே வேலி இல்லை, ஜா அதுக்கு மட்டும் ஜாதி எல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ள அந்த குமுறல் இருக்கு பாத்தீங்களா, மாலதியோட குமுறல், அதோட முடிச்சிருப்பாங்க கதையை. இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு பெண் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டால் அதனால எவ்வளவு கஷ்ட கஷ்டத்தை அனுபவிக்கிறா, ஒரு ஜாதியால எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறா, ஒடுக்கப்படுறா அப்படின்றதெல்லாம் இந்த கதையில ரொம்ப அஹ், ஒரு மனவேதனையா சொல்லியிருப்பாங்க. நேரம் இருந்தா கண்டிப்பா வேலின்ற சிறுகதையை படிச்சு பாருங்க. ராஜம் கிருஷ்ணன் அ- ஒரு அற்புதமான எழுத்தாளர், ரொம்ப நல்லாவே எழுதியிருப்பாங்க. அனைவருக்கும் நன்றி.